வெட்கமாக இல்லையா அந்த கூட்டணி கட்சிகளுக்கு? முப்பத்தாறு மணி நேரம் ஆகுது, ஏன் வாயை திறக்கல இடதுசாரிகளோ காங்கிரஸோ விசிகாவோ? ஏன் கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கிறார்கள்? It's a shame on them. இது ஒரு வெட்கங்கட்ட அரசியலை இந்த கூட்டணி கட்சிகள் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றன. கேவலம் ஆறு சீட்டு, ஏழு சீட்டு, எட்டு சீட்டு கொடுப்பாங்க. மக்களுக்காக தானே அரசியல் பண்ற. இவ்வளோ தூரம் காவடி தூக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? தேர்தல் காலத்தில் தானே ஐயா கூட்டணி. கருணாநிதி ஜெயலலிதா இருக்கும்போது தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் கூட்டணி. இந்த கடைசி பதினஞ்சு நாள் அது முடிஞ்ச உடனே நீ யாரோ நான் யாரோ தானே. இவ்வளோ நடக்குது இல்லை. இதே பிஜேபி கவர்மெண்ட்ல எங்கேயா நடந்ததுன்னா பொங்கி எழுதிருப்பாங்கல்ல திமுக கூட்டணி இருக்க கட்சிகள், தெரு தெருவா ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பாங்கல்ல. இதே உத்தரப்பிரதேசத்துலேயோ மகாராஷ்டிராலேயோ குஜராத்லேயோ நடந்திருந்தா. இப்போ உன் சொந்த ஊரில் நடக்குது, நவ துவாரங்களையும் பொத்திக்கின்னு இருக்க சொன்னால் கோவம் மட்டும் வருது இல்லை.
வணக்கம் மகளே. தமிழக காவல்துறையின் உயர் பொறுப்பு, அதாவது ஏடிஜிபி ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரி என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, என்னுடைய உயிருக்கு மிகப்பெரிய ஒரு த்ரெட் இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழக காவல்துறையுடைய உயர் அதிகாரி தலைவர் பொறுப்பில் இருக்கக்கூடிய சங்கர் ஜிவாலுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. இந்த லெட்டர் வந்து சமூக வலைதளங்களில் வந்து வெளியாயிருக்கு, ஒரு பரபரப்பு எடுத்திருக்கு. ஒரு பெண் காவல் அதிகாரிக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு எல்லாருக்குமே நம்ம கேள்வி வரும். ஆனால் உண்மையிலேயே அவங்க என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க லெட்டரை கொடுத்துருக்காங்க. மேலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூன் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் நான் என் ஆஃபீஸ்க்கு போயிட்டுருக்கேன், கிளம்பி போயிட்டுருக்கேன். அப்போ எனக்கு காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த அதிகாரி எனக்கு ஃபோன் பண்ணுறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் ரூமுக்கு போகாதீங்க, போனீங்கன்னா உங்கள் உயிருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு, உங்கள் அறைக்கு செல்லாதீங்க, உங்கள் ஆஃபீஸ் ரூமுக்கு போகாதீங்க, உங்கள் கேபினுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிங்கிறதுமே அவங்க அந்த லெட்டரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு பெண் காவல்துறை தலைவராக இருக்கக்கூடிய, ஒரு துறையின் தலைவராக இருக்கக்கூடிய ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரிக்கே உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படின்னா இது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க, மிகப்பெரிய விஷயம். ஒரு பெண் அதிகாரிக்கு இந்த மாதிரினா நாளைக்கு நமக்கெல்லாம் என்ன மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த பெண் அதிகாரியின் உயிருக்கு என்ன அச்சுறுத்தல், ஏன் அவர் வந்து தான் குறிவைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப், வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கல்பனா நாயக் ஐபிஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது பேட்சை சேர்ந்த ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரி, ஏடிஜிபி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு உயர் அந்தஸ்து. ஏடிஜிபினா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஜிபி தான், டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ். மிகப்பெரிய ஒரு உச்சபட்ச நிலை, காவல்துறையில் உச்சபட்ச நிலை தான் அது. ஒரு இன்ஸ்பெக்டருக்கே என்ன பவர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், ஒரு ஏடிஜிபி லெவலில் என்ன லெவலில் இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதுவும் ஐபிஎஸ் யூபிஎஸ்சி எழுதி வர்றவங்களாம் சாதாரண விஷயம் கிடையாது. அவருடைய கணவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தான். ஸோ இப்படி இருக்க சூழ்நிலையில் இவங்க ஒரு அதிரடியான ஒரு கடிதத்தை வந்து காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் அவர்கள் எழுதியிருக்காங்க. எனது உயிருக்கு வந்து குறிவைக்கிட்டிருக்காங்க, எனக்கு த்ரெட் இருக்குது, என்னுடைய லைஃபுக்கு த்ரெட் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த கல்பனா நாயக் இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிஎன்யூஎஸ்ஆர்பி, அதாவது Tamil Nadu Uniform Service Recruitment Board அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. அதனுடைய அதிகாரியாக, நிர்வாக அதிகாரியாக இருந்திருக்காங்க. ஸோ இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே ஐந்தாம் தேதி ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. அதாவது எழுநூற்றி ஐம்பது எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர், உதவி சப் இன்ஸ்பெக்டருக்காக ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் அவங்க வந்து அந்த கால அட்டவணை, தேர்வுக்கான கால அட்டவணை அந்த இதெல்லாம் போய் பரீட்சையெல்லாம் நடந்து எல்லாருமே பரீட்சை எழுதி முடிச்சிட்டாங்க. முடிச்சு பேப்பர்களும் திருத்தப்பட்டு விட்டது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தேர்வு எழுதிய ஐந்து பேர், அதாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபாகரன், சையது சுல்தான், இப்ராஹிம், வெங்கடேஷ், தமிழ்ச்செல்வன் போன்ற ஐந்து பேர் வந்து ஒரு குழு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷனை போடுறாங்க, ஒரு ஃபைல் பண்ணுறாங்க, கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, எங்களுக்கு உண்டான அந்த இடஒதுக்கீடு முறை, எங்களுக்கு உண்டான அந்த ஜாதி வாரியில் இடஒதுக்கீடை எங்களுக்கு வந்து கொடுக்கல அப்படின்னு அவங்க வந்து கா உயர்நீதிமன்றத்தில் முறையிடுறாங்க, கேஸ் போடுறாங்க. ஸோ அதை விசாரித்த உயர்நீதிமன்றம் வந்து சில கண்டிஷனில் சொல்கிறாங்க. ஸோ இடஒதுக்கீடுனா என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். அதாவது தமிழக அரசு இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த போலீஸ் மற்றும் சிறைத்துறை மற்றும் தீயணைப்புத்துறை, இந்த மூன்று பேருக்கு உண்டான ஆட்களை தான் அவங்க தேர்வு செய்து அரசுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதில் தேர்வாகக்கூடியவர்களுக்கு வந்து இரநூறு பாயிண்ட் ரோஸ்டர் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிற்படுத்தப்பட்டவர்கள், பேக்வர்ட் community, இஸ்லாமியர்கள், முஸ்லீம்ஸ் மற்றும் பட்டியல் சமூகத்தை எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஒரு இரநூறு மதிப்பெண் வரைக்கும் அந்த ஒரு ரோஸ்டர் சிஸ்டத்தை கொடுக்குறாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு பிசி, ஒரு பேக்வர்ட் கம்யூனிட்டியில் ஒருத்தருக்கு அந்த கட் ஆஃப் மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, அவர் ஒருவேளை ஒருவர் இரநூறுக்கு மேலே எடுத்திருந்தாருன்னா, ஒரு இரநூத்தம்பது எடுத்திருந்தாருன்னா அவரை ஜென்ரல் சிஸ்டத்தில் கொண்டு போயிடுவாங்க, ஜென்ரல் கேட்டகரி கொண்டு போயிடுவாங்க. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள், இஸ்லாமியர்கள், எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அவங்களும் முன்னேறி வரணும், அவங்களும் சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தில் இருக்கணும், நல்ல பொறுப்புகளில் உயர் பொறுப்புகளில் வரணுங்கிற நோக்கத்தில் அரசு இந்த மதிப்பெண் அடிப்படையில் ஒரு இடஒதுக்கீடை ஒதுக்கியிருக்காங்க. பட் இதை கடைபிடிக்கலை, இதை ஃபுல்லாகவே கடைபிடிக்காமல் அவங்களுக்கு வேண்டிய ஆட்களெல்லாம் போட்டுட்டு எங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்கல, எங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லி இவங்க உச்ச நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் முறையிடுறாங்க. ஸோ இதை ஆராய்ந்து பார்த்த நீதிமன்றம் அந்த கல்பனா நாயக் அவங்கள கூப்பிட்டு இதை செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க எல்லாம் செக் பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் முறைகேடு நடந்திருக்கு, இடஒதுக்கீடு சரியான முறையில் பின்பற்றப்படலை அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு எழுத்துப்பூர்வமான பதிலை டிபார்ட்மெண்ட் வைஸாக கொடுத்துட்றாங்க. ஸோ நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் உடனே இதெல்லாம் பழைய லிஸ்டெல்லாம் செலெக்ஷன் கேண்டிடேட் லிஸ்டெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு செலெக்ஷன் லிஸ்ட்டை போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை தயாரிக்க சொல்கிறாங்க. அதையும் இந்த அம்மா தயாரிக்கிறாங்க, கல்பனா நாயக் அவங்க வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் தயாரித்து அவங்களுடைய அலுவலகத்தில், அவங்களுடைய சேம்பரில், கேபினில் வச்சுருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது தான் இவங்க இந்த லிஸ்ட்டை வெளியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அதாவது ஜூலை இருபத்தெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தெட்டாம் தேதி இவங்க ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அந்த டயத்தில் இந்த லிஸ்ட்டை வெளியிடணும். அப்போ போகும்போது ஒரு கால் வருது, நீங்கள் ஆஃபீஸ் போகாதீங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு த்ரெட் இருக்குது, உங்கள் உயிருக்கே பிரச்சனை வரும், போகாதீங்க அப்படின்னு எனக்கு அந்த அம்மாவுக்கு ஒரு கால் வருது. இந்த அம்மா ஆஃபீஸ் போகிறாங்க. போகும்போது பார்த்தா ஆஃபீஸ் ஃபுல்லாக எரிஞ்சு கிடக்குது, ஃபுல்லாக எல்லாமே எரிஞ்சு கிடக்குது. நாலு ஏசி, சோஃபா, சேரு எல்லாமே எரிஞ்சு கிடக்குது. மிகப்பெரிய அளவில் ரூமே தீக்கரை ஆயிடுச்சு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய அளவில் ரூம் தீக்கரை ஆயிடுச்சு. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஐபிஎஸ் அதிகாரி நமக்கே தெரியும், நம்ம வீட்டில் ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது இதை யார் செஞ்சா, நம்மளால தான் செஞ்சோமா, இல்லை வேற எவனா செஞ்சானா, இல்லை தெரியாமல் ஆக்சிடென்டாக நடந்துச்சா அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஒரு நமக்கு ஒரு சுய சிந்தனை இருக்கும் இல்லையா? அதுவும் இந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அப்படிங்கிற உயர் பொறுப்பில் இருக்கவங்க எத்தனை கேஸை பார்த்துருப்பாங்க, ஏகப்பட்ட கேஸை பார்த்துருப்பாங்க. கிட்டத்தட்ட இருபத்தேழு வருடம் அனுபவமிக்க ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரி தான் திருமதி கல்பனா நாயக் அவர்கள். மிகப்பெரிய ஒரு உயர்ந்த பொறுப்பு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாதா? பட் அவங்க அதெல்லாம் அனலைஸ் பண்ணி சொல்கிறாங்க, இது வந்து நம்முடைய உயிருக்கு உலை வைத்திருக்காங்க, குறி வைத்திருக்காங்க, ஏன்னா ஃபோன் கால் வேறு வந்திருக்கு. ஸோ இதையெல்லாம் அடிப்படையில் அவங்க வந்து காவல்துறை தலைவருக்கு ஆறு மாதங்களுக்கு ஏழு மாதங்களுக்கு முன்பு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. பட் இதில் எந்த முன்னேற்றமும் வரல அப்படின்னோடனே இவங்க அதை ரிமைண்ட் பண்ணி திரும்ப ஒரு கடிதத்தை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த இதில் இருந்து எந்த வித ஒரு முன்னேற்றமும் நடப்படலை இந்த வழக்கில் அப்படின்னு சொல்லி காவல்துறை தலைவர்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் பார்த்து அவங்க மிகுந்த வேதனைப்படுறாங்க. என்னடா எனக்கு ஒரு காவல்துறையில் இருக்க நமக்கே இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் இருக்கா, நம்ம புகார் வேற கொடுத்துருக்கோம், எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு சொல்லி காவல்துறை தலைவருக்கு ஒரு நினைவூட்டல் கடிதம் மாதிரி ஒரு ரிமைண்டர் மாதிரிலாம் போடுறாங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏதோ ஒரு விஷயம் அவங்க நமக்கு பின்னாடி நடக்குதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு தோன்றுது. பொதுவாக எந்த ஒரு துறையிலையுமே வந்து பிடித்தவர்கள்னு ஒருத்தங்க இருக்கும்போது பிடிக்காதவர்கள் கண்டிப்பாக ஒருத்தர் இருப்பாங்க. எப்படி ஒளின்னு இருக்கும்போது இருள் அப்படின்னு இருக்கோ அதே போல் வேண்டாதவர்களும் இருப்பாங்க. ஸோ அவர்கள் மூலமாக இவர்களுக்கு ஏதாவது த்ரெட்டு வந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி கூட செய்திகள் வருது. பட் இந்த அம்மாவுடைய இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் இதை விரைவாக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காவல்துறை தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, இதை வந்து கூடுதல் துணை காவல் ஆணையாளர் ஸ்ரீனிவாசலு அப்படிங்கிறவருக்கு வந்து இந்த குற்றச்சாட்டை இந்த குற்றப்பத்திரிகையை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. நீங்கள் மேற்கொண்டு விசாரணை நடத்துங்க, விசாரணை நடத்தி இதில் யார் குற்றவாளி அப்படின்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லை அப்படின்னு இந்த அம்மா ஒரு கடிதம் கொடுக்குறாங்க, திரும்ப ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. இந்த கடிதம் வந்து தற்போது மீடியாக்கள்லாம் வந்த உடனே நிறைய பேருக்கு இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கே அப்படின்னு மறந்து போயிட்டாங்க. பட் ஆனால் இந்த விஷயம் திரும்ப வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பூதாகரமான ஒரு விஷயமாக மாறும்போது அப்படின்னா காவல்துறை தலைவருக்கு ஒரு அழுத்தம் வருது. எப்படி இது பதில் சொல்லணும் அப்படிங்கும்போது காவல்துறை தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சங்கர் ஜிவால் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய அந்த அலுவலகத்தை வந்து தடவியல் துறை வந்து சோதனை பண்ணாங்க. அதில் எங்கேயுமே வந்து இந்த பெட்ரோலோ டீசலோ மண்ணெண்ணெய் உபயோகித்ததுக்கு, அதாவது ஒரு கொளுத்தல்னா அந்த மாதிரி எந்தவித ஒரு பொருட்களையும் அங்கே உபயோகப்படுத்தலை. இந்த விபத்து இது வந்து ஒரு விபத்து, அந்த ஏசியில் இருக்கக்கூடிய காப்பர் பைப்பில் ஏற்பட்ட மின் கசிவு, அதன் காரணமாக இந்த அறை தீப்பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி காவல்துறை தலைவர் அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. பட் ஆனால் நமக்கு வரக்கூடிய சந்தேகம் என்னன்னா, இதே காவல்துறை தலைவர் தான் வந்து இந்த வழக்கை விசாரிக்கணும், மேற்கொண்டு நீங்கள் விசாரிங்க அப்படின்னு சொல்லி கூடுதல் துணை காவல் ஆணையராக இருந்த ஸ்ரீனிவாசலுக்கே வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு.
அவர் இன்னுமே வந்து அவருடைய அறிக்கையை கொடுக்கல, அவர் வந்து தன்னுடைய அறிக்கையை கொடுக்கல. பட் அதற்கு முந்தைய காவல்துறை தலைவருடைய தலைவர் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை நமக்கு ஏற்படுத்துது. எல்லாருக்குமே ஆப்வியஸாக இதே விஷயத்தை தான் எல்லாருமே சம் பொது வழியில் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு காவல்துறையில் ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கே இந்த மாதிரியான உயிருக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு ஒரு பெண் காவல்துறை உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரி சொல்கிறதுங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருள். ஏனென்றால் ஒரு அரசுடைய முகமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த காவல்துறை தான். ஒரு பெண்ணுடைய நெத்தியில் எப்படி அந்த பொட்டு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமான ஒரு அம்சமாக அந்த பொட்டு இருக்கிறதோ, அதே போலத்தான் காவல்துறை அரசுடைய முகமாக பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கிளப்புறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். இதில் வந்து அரசு வந்து கண்டிப்பாக பதில் சொல்லணும். முதலமைச்சரோ அல்லது துணை முதல்வரோ கண்டிப்பாக பதில் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து துறையை கையில் வச்சிருக்கிறது முதலமைச்சர் தான். அட்லீஸ்ட் துணை முதலமைச்சராக சொல்லலாம், ஏன்னா அவர் தான் நெக்ஸ்ட்டு முதலமைச்சர். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அரசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியிலே, மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியில ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. சட்டம் ஒழுங்குல மிகப்பெரிய பிரச்சனை இருக்கோ அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகளை மக்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ இதையெல்லாம் களையணும் அப்படின்னா முதலமைச்சரோ இல்லை அரசு துறையில் இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரிகள் இதற்கு வந்து தகுந்த பதிலடி கொடுக்கணும். பட் என்ன எதுவாக இருந்தாலும் நமக்கு வரக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, தற்போது காவல்துறை தலைவராக இருக்கக்கூடிய திரு சங்கர் ஜிவால் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி ஓய்வு பெறுகிறார். அந்த மாதத்தில் அவங்க ஓய்வு பெறார். ஸோ இந்த காவல்துறை தலைவர் பதவியில் வந்து கிட்டத்தட்ட ஐந்து சீனியர் டிஜிபிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு மூன்று எழுத்து பெண் அதிகாரியும் வந்து அதில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பெண் அதிகாரிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற விதத்தில் கூட இந்த மாதிரியான செய்திகளை கிளப்பி விட்டுருக்காங்களோ, இந்த மாதிரியான அறையை தீப்பிடித்து வைத்தது, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவருக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துங்கிறதுக்காக இந்த மாதிரி செய்திருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து மனசில் எழுது. பட் என்ன எதுவாக இருந்தாலும் காவல்துறை தான் இதற்கு வந்து தகுந்த அந்த விசாரணை செய்து அவர்கள் தான் வந்து சரியான பதிலை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். பட் என்ன எதுவாக இருந்தாலும் ஒரு காவல்துறை உயர் பொறுப்பு இருக்கக்கூடிய ஒரு பெண் அதிகாரி இந்த மாதிரி ஒரு விசில் ப்ளோயராக மாறி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எழுப்பியிருப்பது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமாக நான் பார்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.